ஒழுக்கமே சுதந்திரம். எந்த காலத்தில் இதை பேசப்படுகிறது என்றால், தினசரி நாளிதழ்களில் இதை பற்றி நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். இன்றைய நாளிதழ் எடுத்துக்கொள்ளுங்கள். Man arrested for sexual harassment on train. பயணத்தின் போது ஒரு பெண் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கின்றார்கள். இன்னொரு செய்தி, கேமரா இன் கேர்ள்ஸ் டாய்லெட். கல்லூரியில் கழிப்பறைகளிலே தவறாக யாருக்கும் தெரியாமல் அவர்கள் கேமரா வைத்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு நம்முடைய பிள்ளைகள் தினசரி பள்ளிக்கூடங்களில் கல்லூரியில் சென்று கொண்டிருக்கின்ற நிலையிலே இந்த பரப்புரை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மிக சரியாக குடியரசுத் தலைவர் சொன்னார்கள், enough is enough, போதும் நிறுத்துங்கள். நாம் ஒழுக்க வீழ்ச்சியினுடைய மிக ஒரு பள்ளத்தாக்கிலே வீழ்ந்து விட்டோம். மீண்டும் இதை சரி செய்வதற்கான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். Where we have erred? எங்கு நாம் தவறு இழைத்திருக்கின்றோம்? நாம் அதற்கு சுய பரிசோதனை செய்ய வேண்டாமா என்று அவர்கள் 2 நாட்களுக்கு முன் ஒரு அழகான கட்டுரையை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆக அன்பு சகோதர சகோதரிகளே, இந்தியா ஒரு ஆன்மீக நாடாக இருக்கிறது. ஆன்மீகத்தை அவர்கள் நாம் அனைவரும் வரவேற்கின்றோம். இங்கு பேசிய பேராசிரியர் சொன்னார்கள், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நாம் மிக அதிகமாக ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் மக்களாக இருக்கின்றோம். ஆனால் நம்முடைய துர்பாக்கியம் பெண்களின் பாதுகாப்பற்ற நிலை, பெரியவர்களை மதிக்காத எளியவர்கள், முதுமை ஒரு சாபமாக மாறிவிட்டது. It is a curse என்று சொல்கின்றார்கள். ஏனென்றால் அப்படிப்பட்ட நிலையில்தான் பெற்றோர்கள் முதுமை அடைந்து விட்டால் ஆகிவிடுகிறார்கள். பெருகி வரும் முதியோர் இல்லங்கள், சாலை விதிகளை மீறி அவ்வப்போது நடக்கின்ற விபத்துக்கள், இளம் வயதிலேயே நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல சோதனைகள், அதிகம் அதிகமாக மன முறிவுகள், இவையெல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. அரைக்குறை ஆடைகள் என்று எண்ணிக்கொண்டே செல்லலாம். ஆக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ரீதியில் தான் ஜனாதிபதி அவர்கள் சொன்னார்கள், what is needed first of all is honest self introspection. முதன்மையாக இப்போது தேவைப்படுகிறது என்னவென்றால், வாய்மையுடன் எவ்வித பாரபட்சம் இல்லாமல் நாம் சுய மதிப்பீடு செய்ய வேண்டும். என்ன ஆகிவிட்டது நமது நாட்டுக்கு?
இந்த தலைமுறை ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது? நம்முடைய பிள்ளைகளுடைய முன்னேற்றம், அவர்களுடைய ஃபியூச்சர் என்ன ஆக போகின்றது? ஒரு பயம், ஒரு அச்சம் உலகில் இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து அறிவுஜீவிகளுக்கும் இப்போது வந்துவிட்டது. ஆக சில விஷயங்கள் முடிவிலே நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். முதன்மையாக எல்லா தீமைகளையும் திறந்துவிட்டு மக்கள் ஒழுக்கத்துடன் வாழ வேண்டும் என்பது மிகப்பெரிய ஒரு தவறாக இருக்கிறது. இன்று பாருங்கள், வன்முறை, கொலை, கொள்ளை, ஆதாரமற்ற அந்த உறவுகள், ஆபாசம் பொதிக்கின்ற தினசரி அந்த படங்கள் எல்லாம் நம்முடைய கைவசம் இருக்கின்றது. ஒரு புள்ளி விவரத்தின்படி ஒரு வாரத்திற்கு 7 கோடி மக்கள் ஆபாச படங்களை பார்க்கின்றார்கள். இப்படி வரம்புகளை மீறி திறந்து விடப்பட்டிருக்கிறது இந்த விஷயங்கள். அனைத்து தீமைகளுக்கும் தாயாக இருக்கின்ற மது, எங்கு திரும்பினாலும் மதுக்கடைகள் இருக்கின்றன. பல்வேறு போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி விட்டார்கள். கல்லூரி மாணவர்கள் மட்டுமல்ல, பள்ளிக்கூட மாணவர்களும் மாணவிகளும். ஆக மிக அழகாக சொன்னார்கள், மதிப்பெண்கள் மட்டும் பெற வேண்டும் என்ற எண்ணம், ஒழுக்க விழுமியங்களுக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்கப்படவில்லை. வெறும் மதிப்பெண்களை பெற்று வாழ வேண்டும் என்ற ஒரு சிந்தனை பள்ளிக்கூடங்களில் வந்துவிட்டது. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் சில அடிப்படையான விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், attitude determines the altitude. உங்களுடைய சிந்தனை பாங்கு, உங்களுடைய ஒழுங்குமுறைகள், அதுதான் உங்களுடைய உயர்வை நிர்ணயிக்கின்றன. நீங்கள் அதிகமாக உயர வேண்டுமா? இந்த நாட்டை உயர்த்த வேண்டுமா? நம்முடைய கலாச்சாரத்தை பற்றி உலகத்துக்கு சொல்ல வேண்டுமா? நீங்கள் உயருங்கள். ஒரு தனி நபர் மாறாத வரை, ஒரு குடும்பம் மாறாத வரை, ஒரு சமூகம் மாறாத வரை உலகம் மாறாது, இந்த நாடும் மாறாது. ஜமாஅத்தே இஸ்லாமியினுடைய இந்த பரப்புரை தனி நபரிலிருந்து தொடங்குகிறது, ஒவ்வொரு ஆண் பெண்ணிலும் தொடங்குகிறது, நம்முடைய வீட்டிலிருந்து தொடங்குகிறது, அது சமூகத்துக்கு செல்லுகிறது, நாட்டுக்கு செல்லுகிறது. இப்படிதான் இந்த பரப்புரை துவங்க வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இங்குதான் நாம் தவறிட்டிருக்கின்றோம். தீமைகளை திறந்து விட்டோம், தீமைகளை வருவாய்க்கான ஒரு வாய்ப்புகளாக்கி கொண்டோம். அப்படி என்றால் இந்த சமூகம் எங்கு செல்லும்? வருவாய்க்காக தீமைகளை திறந்து விடப்பட்டிருக்கின்றன. மது விற்கப்படுகிறது வருவாய்க்காக, குடும்பங்கள் அழியப்படுகின்றன. ஆக இப்போது ஒரு மக்களுடைய கருத்தை நாம் கொண்டு வர வேண்டும். மது, போதைப் பொருட்கள் இவை அனைத்தையும் தடை செய்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டும் என்று நான் இந்த இடத்தில் நம்முடைய இளைய சமூகத்துக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். அவர்கள் நினைக்கின்றார்கள் அவருடைய உரிமை, my life and my right, என்னுடைய உயிர் என்னுடைய உரிமை. இது ஒரு தவறான சிந்தனை. இதை சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. எல்லா உரிமைகளுக்கும் எல்லா சுதந்திரத்துக்கும் ஒரு எல்லை இருக்கிறது என்று இங்கு பேசிய அனைத்து பேச்சாளர்களும் சொன்னார்கள். அந்த எல்லையை அவர்கள் மறந்து விட்டார்கள், அதை மறுக்கின்றார்கள். அதன் காரணமாக எல்லை தாண்டி ரெட் லைட்டை தாண்டுகிறார்கள். ஆனால் வாகனத்தில் என்ன சொல்லப்படுகிறது? Don't cross the red light, don't cross the yellow light. ஏனென்றால் அது ஆபத்தான விஷயமாக இருக்கின்றது. வாழ்க்கைக்கும் ஒரு எல்லோ லைட் இருக்கின்றது, ஒரு ரெட் லைட் இருக்கின்றது. இதை நாம் மறந்து விட்டோம். ஆக மன இச்சைப்படி வாழ்கின்றோம். திருக்குர்ஆன் ஒரு அழகான ஒரு வசனத்தை சொல்லுகின்றது, அதை நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். அல்லாஹ் தஆலா கேட்கின்றான், மனிதனை பார்த்து கேட்கின்றான், நீ உன்னுடைய உரிமை, உன்னுடைய வாழ்க்கை என்று சொல்கிறாயே, நீ நினைத்ததெல்லாம் செய்ய விரும்புகிறாயே, உன்னுடைய அறிமுகம் என்ன? ஹல் அத்தாலல் இன்சானி ஹீன் மினத் தஹர் லம் யகுன் ஷையும் மஸ்கூரா. இந்த ஒரு வசனத்தை சிந்தியுங்கள். மனிதன் ஒரு காலம் வரவில்லையா, அவன் என்ன என்று அவனுக்கு அறியாமல் இருந்தான். ஒரு மனிதனுடைய வயது 20, 21 ஆண்டுகளுக்கு முன் அவனுடைய அறிமுகம் என்ன? அவன் ஒன்றும் இல்லாமல் இருந்தான். ஒன்றும் இல்லாத மனிதனை ஒரு இறைவன் படைத்திருக்கின்றானே, அந்த இறைவனை மறந்து நீ வாழ முடியுமா? நாம் தான் உன்னை படைத்தோம், உன்னை சோதிப்பதற்காக படைத்தோம், உனக்கு கணக்கு இருக்கின்றது என்ற ஒரு தெளிவு மனித சமூகம் புரியாத வரை, இந்த தெளிவு தெரியாத வரை நாம் நல்ல மனிதர்களாக வாழ முடியாது. ஆக இந்த நேரத்தில் இளைஞர் சமூகம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவனுடைய படைத்தவன் இருக்கின்றான். இந்த இளமை பருவம் இது சதா இருப்பது அல்ல, இது ஒரு காலம் முடிந்த பிறகு அவனுக்கு முதுமை வர இருக்கின்றது. இந்த வாழ்க்கையை அவன் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தனக்கும் பயனடைய வேண்டும், தானும் பயனடைய வேண்டும், சமூகமும் பயனடைய வேண்டும், குடும்பமும் பயனடைய வேண்டும். அந்த ரீதியிலே அவன் இந்த தீமைகளிலிருந்து விட்டு வரம்புகளை மீறாமல் அவன் இந்த பணியை செய்து கொண்டிருக்க வேண்டும். ஆக பள்ளிக்கூடங்களில் ஒழுக்கங்களை போதிக்கப்பட வேண்டும். அது வெறும் மதிப்பெண்கள் பெறுகின்ற ஒரு கல்விக்கூடங்களா மாறாமல் ஒழுக்கங்களை போதிக்கின்ற பள்ளிக்கூடங்களா மாற வேண்டும். ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். ஆன்மீகம் போதிக்கின்ற அந்த கலாச்சாரத்தை, அந்த வழிகாட்டல்களை அவர்கள் பின்பற்ற வேண்டும். தீமை ஒரு விற்பனை பண்டமாக ஆகாமல் அதற்காக எதிர்த்து நாம் குரல் கொடுக்க வேண்டும். ஆக இந்த பரப்புரை ஒழுக்கமே வாழ்க்கை, ஒழுக்கமே சுதந்திரம், இது ஒரு வேக்கப் கால், இது தட்டி எழுப்புகின்ற ஒரு கேம்பெயினாக இருக்கின்றது. 30 நாட்கள் தொடர்ந்து எல்லாவித மக்களுக்கும், பொதுமக்கள், அதிகார வர்க்கம் படைத்தவர்கள், எழுத்தாளர்கள், அறிவுஜீவிகள், வழக்கறிஞர்கள், கல்விக்கூடங்கள், எல்லா தளங்களிலும் ஜமாஅத்தே இஸ்லாமியின் உலகம் தழுவி, நாடு தழுவிய இந்த பரப்புரையிலே நாம் இந்த பணியை செய்ய இருக்கின்றோம். ஆக இதனுடைய துவக்க புள்ளியாக இன்று இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் ஒவ்வொருவருடைய, நம்முடைய ஒவ்வொருவருடைய பொறுப்பாக இருக்கிறது. நாம் மௌனமாக இருக்க முடியாது. மௌனமாக இருந்தால் எது நடக்கும் என்று சொன்னார்கள். நாம் மௌனமாக இருந்தால் அந்த தீமை என்ற தீ நம் வீட்டில் அடையும், நம்மை பொசுக்கி நம்மையும் இல்லாமல் ஆக்கிவிடும். அந்த தீயை கொண்டு நாம் பயப்பட வேண்டும். ஏனென்றால் அது இன்று நம் வீட்டில் வரவில்லை, அடுத்த தெருவில் இருக்கின்றது. ஒரு நாள் நம்முடைய வீட்டில் அது வந்துவிடும். ஆக எதிர்த்த குரல் கொடுப்போம். இங்கிருக்கின்ற 100 200 சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் 25 50 மக்களுக்கு சொல்ல வேண்டும். இந்த பரப்புரை பற்றி சொல்ல வேண்டும், ஒழுக்கத்தை பற்றி சொல்ல வேண்டும், ஒழுக்க விழுமங்களை பற்றி சொல்ல வேண்டும், அதை போதிக்கின்ற புத்தகங்களை பற்றி சொல்ல வேண்டும். இப்படி ஒரு ஒழுக்கம் உள்ள ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கும் தீமைகளுக்கு எதிராக குரல் கொடுக்கும் மக்களாக மாறிவிட்டால் அப்பொழுதுதான் நாம் பாதுகாக்கப்படுவோம், நம்முடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவார்கள், நம்முடைய குடும்பங்கள் பாதுகாப்பாக இருக்கும். ஆக தீமையை தடுத்தால் அதை கரங்களால் தடு, அது உன்னால் முடியவில்லை என்றால் நாவால் தடு, அதுவும் முடியவில்லை என்றால் மனதால் நீ அதை தடுப்பதற்கும் வருந்துவதற்கும் ஏற்பாடு செய் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே, ஒழுக்கமுள்ள ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நாம் முயற்சி செய்வோம். ஒழுக்கம்தான் சுதந்திரம் என்ற இந்த சொல்லை ஓங்கி சொல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தஆலா மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய அனைத்து தளங்களிலும் பணி செய்யும் மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி என்னுடைய நிறைவுரையை நிறைவு செய்கின்றேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.